இப்போ தக்காளியும் கடலப்பருப்பும் வச்சு நம்ம ஒரு டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். அது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, தயிர் சாதத்துக்கு, எது கூட வேணாலும், இட்லிக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட்டு சாதத்தில் கூட கல்யாண வீட்டிலலாம் இது வைப்பாங்க, நல்லாயிருக்கும். சா சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு வந்து இந்த ஒரு ரெண்டு குழிக்கரண்டியால் ரெண்டு குழிக்கரண்டி கடலப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா குக்கரில் வச்சு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன் அழகாக. இப்போ எடுத்தோன்னே பாருங்கள், நல்லா ம மலர்ந்துருக்கும் லைட்டாக, ஆனால் குழையாமல் இருக்கும். நாலு விசில் வச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். கடுகு தாளிச்சிட்டு கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு போட்டோன்னே நான் ரெண்டு சின்ன பல்லாரியாக ரெண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம்லாம் கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நம்ம ஆப்ஷன் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயமாக ரெண்டு மீடியம் சைஸில் ரெண்டு பல்லாரி எடுத்து அது கூட போட்டு வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இப்போ வந்து அதுக்கு நான் வந்து நான் முந்நூறு கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம தக்காளி கூட புளிப்பு வேணுனாலும் இன்னும் கூட வேணாலும் போட்டுக்கலாம். முந்நூறு கிராம் தக்காளியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே கழுவிட்டு கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு வதக்கணும்னா தான் அது வந்து நல்லா வேகும் சீக்கிரமாக. அது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம தேவையான அளவு தான் குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவையான அளவு காரம் எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இருந்தால் போட்டுக்கலாம், நான் போடலை, என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. இப்போ அதுக்கு தேவையான முழுகிற அளவு தண்ணி வச்சுட்டு தக்காளி ஓரளவு வெந்தால் போதும். லேசாக அதை உப்புலேயே ஓரளவு வதங்கியிருக்கும். அது கூட தக்காளி வே தக்காளி வெங்காயம்லாம் ஒரு சேர்ந்து வேகிற அளவுக்கு இந்த மிளகாத்தூள் காரமும் போகிறதுக்காக நான் வந்து இப்போ கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ மூடி போட்டு நான் கொதிக்க விட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும். அடுத்ததாக நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சோம்பும் தேங்காயும் போட்டு அடித்து வச்சுக்கிறேன். ஒரு அரை அரை தே அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் போட்டு நான் கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தக்காளி நல்லா வெந்துருச்சு ஓரளவு. வெந்த பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த கடலை பருப்பை அதில் போட்டுக்கிறேன். அதில் போட்டு கிளறிட்டு திரும்பவும் நான் மூடி எல்லாம் சேர்ந்து கடலை பருப்போடு சேர்ந்து வேகிறதுக்காக திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கேன். மொத்தமாக அதுக்கு அஞ்சு நிமிஷம், இதுக்கு அஞ்சு நிமிஷம், மொத்தத்தில் பத்து நிமிஷம் வேக வந்துருக்கு. அடுத்ததாக இப்போ வந்து நான் தேங்காய் சோம்பு அடித்த பேஸ்ட்டை வந்து கொர கொரன்னு அடிச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து கல கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா இப்போ கடலைப்பருப்பு கூட்டு தயாராகிடும். இந்த சைட் டிஷ் வந்து எல்லாத்துக்கூடையும் செட் ஆகும், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கும் குழந்தைங்களுக்கு சப்பாத்தி கூட கொடுக்கலாம், இட்லி தோசைக்கும் கொடுக்கலாம் சைட் டிஷ்ஷாக. இந்த சைட் டிஷ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.